தமிழக அரசியல் களம் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி மின்னல் வேகத்தில் நகர்ந்துகிட்டு இருக்கு. அடுத்த ஆட்சி யாரோடது அப்படிங்கிற கேள்விக்கு எல்லாருமே கை காட்டுறது அதிமுகவை நோக்கி தான் இருக்குது. குறிப்பா அதிமுக பாமக கூட்டணி அமைஞ்சா அது ஒரு சாதாரண கூட்டணியா இருக்காது, அது ஒரு வின்னிங் மிஷினா இருக்கும்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. வடக்கையும் தெற்கையும் இவங்களுக்கு இருக்கிற அசுர பலம் என்ன, திமுக கோட்டைகளை இந்த கூட்டணி எப்படி தகர்க்க போகுது அப்படிங்கறதான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். முதல்ல பாமகவை எடுத்துப்போம். வட தமிழகத்துல திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், தர்மபுரி, சேலம்னு 12 மாவட்டங்கள்ல பாமகவோட கட்டமைப்பு ஒரு இரும்பு கோட்டை மாதிரி இருக்கு. இங்க இருக்கிற வன்னியர் சமூகம் பாமகவை தங்களோட உண்மையான பிரதிநிதியா பாக்குறாங்க. இந்த 12 மாவட்டங்கள்ல மட்டுமே தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கூட்டணி 40 முதல் 45 இடங்களை ஈஸியா வின் பண்ணிடுவாங்க.
எங்கள் கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்துள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி எங்கள் கூட்டணியில் இப்பொழுது இடம்பெற்றிருக்கின்றன. மேலும் சில கட்சிகள் விரைவில் எங்கள் கூட்டணியில் சேருவார்கள். எங்களுடைய கூட்டணி இயற்கையான கூட்டணி. எங்களுடைய கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் விரும்பியவாறும் இந்த கூட்டணியை நாங்கள் அமைத்திருக்கின்றோம்.
இது வெறும் பேச்சு கிடையாது. ஒவ்வொரு பூத் லெவல்லையும் பாமகவுக்கு இருக்கிற ஆளுங்க பலம் அப்படி. அதிமுகவும் பாமகவும் கை கோக்கும் போது வட தமிழகமே ஒரு ஒன் சைடு மேட்சா தான் மாறிடும். அடுத்ததா அதிமுகவோட பலம். தென் மாவட்டங்கள்ல அதிமுகவுக்கு இருக்கிற அசைக்க முடியாத செல்வாக்கு, அப்புறம் அவங்களோட வலுவான தேர்தல் இயந்திரம் ஆட்சி மாற்றத்தை உறுதி செய்ய போகுது. முக்கியமா edappadipalanisamy அவர்களுக்கு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வழங்க முயற்சி செஞ்சதுனால வட மாவட்டங்கள்ல அவர் மேல ஒரு மிகப்பெரிய ஆதரவு அலையும் உருவாகி இருக்கு. பாமக வடக்க லாக் பண்ண அதிமுக தெற்கையும் நகர்ப்புற தொகுதிகளையும் கவனிக்க இது திமுகவை நிலகுலைய வைக்கும். அதிமுகவோட நிர்வாக திறமையும் பாமகவோட வாக்கு வங்கியும் சேர்றதுதான் 2026ஓட வின்னிங் ஃபார்முலா. மக்கள் ஏன் இந்த தடவை அதிமுகவை விரும்புறாங்க? திமுக அரசோட தோல்விகள் தான் அதுக்கு முத காரணம். சென்னையில ஏற்பட்ட தண்ணீர் பற்றாக்குறை, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தரதா சொன்ன வாக்குறுதிகள், அரசு திட்டங்கள்ல நடக்கிற முறைகேடுகள், அப்புறம் அதிகாரிகளோட அலட்சிய போக்கு, இதெல்லாம் சேர்ந்து மக்களிடையே பெரிய கோபத்தை உண்டாக்கி இருக்கு. இந்த எதிர்ப்பு அலை அப்படியே அதிமுக வாக்குகளா மாறப்போகுது. அதுக்கப்புறம் திமுக கூட்டணியோட பலவீனம் தான் அதிமுகவோட கூடுதல் பலமா இருப்போகுது. காங்கிரஸ் கட்சிக்கு செல்வாக்கு குறைஞ்சாலும் அவங்க அதிக இடங்கள் கேட்டு திமுகவுக்கு நெருக்கடி தராங்க. 2011ல 63 இடங்கள்ல நின்ன காங்கிரஸ் இப்ப வெறும் 25 இடங்கள்ல தான் இருக்கு. இன்னொரு பக்கம் விசிகா தலித் சமூகத்தினருக்கும் திமுகவுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய இடைவெளியே விழுந்துடுச்சு. தங்களோட கோரிக்கைகள் மதிக்கப்படல அப்படிங்கிற வருத்தமும் தலித் மக்கள் கிட்ட நிறையவே இருக்குது. இதெல்லாம் சேர்ந்துதான் திமுகவோட வெற்றி வாய்ப்பை மொத்தமா காலி பண்ணிடும். கடந்த கால புள்ளி விவரங்களை பார்த்தாவே தெரியும் கள நிலவரம் அதிமுக கூட்டணிக்கு எவ்வளவு சாதகமா இருக்குன்னு. எடப்பாடி தொகுதியில 93,000 வாக்குகள் வித்தியாசத்திலையும், ஓமலூர்ல 55,000 வாக்குகள் வித்தியாசத்திலையும், பாப்பிரெட்டிப்பட்டியில 36,000ன்னு பல தொகுதிகள்ல அதிமுக பாமக கூட்டணி திமுகவை ஓரங்கட்டி இருக்கு. மேட்டூர், தர்மபுரி, பெண்ணாகரம்னு லிஸ்ட் நீண்டுகிட்டே போகுது. இந்த வின்னிங் மிஷின் 2026ல இன்னும் வேகமா வேலை செய்யும். சுருக்கமா சொல்லணும்னா 2026ல அதிமுக ஆட்சி அமைக்க போறதுங்கிறது ஒரு மேலோட்டமான கணிப்பு மட்டும் இல்ல, அது ஒரு யதார்த்தமான அரசியல் உண்மை. தெளிவான கூட்டணி, வலுவான வாக்கு வங்கி, மக்களோட ஆதரவு, இது மூணும் அதிமுகவை கோட்டையில அமர வைக்க போகுது. உங்க கருத்துப்படி அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணி எத்தனை இடங்களை ஜெயிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.